கோடை விடுமுறைக்கு பின் இன்று பள்ளிகள் திறப்பு. மாணவ மாணவிகளுக்கு முதல் நாளே புத்தகங்கள் வழங்கப்பட்டது. வருடந்தோறும் ஜூன் முதல் வாரத்தில் பள்ளிகள் திறந்து மாணவர்களுக்கான வகுப்புகள் துவங்கும். ஆனால் இந்த ஆண்டு கடுமையான வெயிலின் தாக்கம் இருந்ததால் ஜூன் பத்தாம் தேதி பள்ளி திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து பள்ளி வகுப்பறைகள், மைதானங்கள் ஆகியவை முழுவதும் சுத்தம் செய்யப்பட்டது. கோடை விடுமுறை முடிந்து நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு பள்ளிகள் இன்று திறக்கப்பட்டது. மாணவர்களை வரவேற்பதற்காக எட்டு மணிக்கு ஆர்வமுடன் பள்ளியில் ஆசிரியர்கள் காத்திருந்தனர். பத்து மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் நூற்றுக்கும் நூறு மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை மற்றும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டனர். தொடர்ந்து துவக்கப்பள்ளி மற்றும் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசு வழங்கப்படும் இலவச புத்தகம், நோட்டு இன்றைய தினமே வழங்கப்பட்டது. மண்ணச்சநல்லூரில் உள்ள பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகள் உற்சாகத்துடன் வந்து தங்களது நண்பர்களை பார்த்து சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டனர்.
Flag salute. Order.
எழுநூத்தி ஐம்பது ரூபாய் ஊக்கத்தொகையும்.
என்ன பேர்? சரியா கேட்கல. அங்கே பாருங்க. ம். அப்பா பேர் என்ன? விஸ்வ விஸ்வநாதனா? அங்கே பாருங்க, ஃபோட்டோ பாருங்க. ம். எடுப்பீங்களா? ம். எந்த ஊர்? தமிழ்லையா? சரி, நல்லா படிங்க, நல்லா படிங்க. ம்.
Okay sir.
News நல்லா வாசிப்பீங்களா? Very good. இந்த லைன் பாருங்க. ஆ, பாருங்க, நல்லா படிங்க.
Okay sir.
காம்படிஷனில் கலந்துக்கிட்டாங்களா? சர்டிஃபிகேட் வேறு கொடுக்குறீங்க. உன் பேர் என்ன? எந்த கிளாஸு?
காமாட்சியம்மா.
எந்த ஊர்?
Okay sir.
நல்லா படிங்க. ம். சூப்பராக படிங்க.
Okay sir.
எவ்வளோ மார்க் வாங்குவீங்க? சரி, வாங்கணும். இப்போ இருந்தே ஹார்ட் ஒர்க் பண்ணணும், சரியா?
Okay sir. Okay sir.
எவ்வளோ மார்க் வாங்குவீங்க? ஆ, வெரி குட். சொல்கிறதோடு இருக்கக்கூடாது, நல்லா ஹார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஒன்று பேர் என்ன சொன்னீங்க? சந்திரஹாசன். எவ்வளோ மார்க் வாங்குவீங்க?
Okay. Okay sir.
ம். கிளாஸ் போயிட்டுருக்கீங்களா? NEET class
Okay sir.